My name is Bhavani. My standard is fifth standard. Sathyabharathi Nursery and Primary School, Vadakudi. நான் வந்து மரக்கன்று நட போகிறேன், புங்குங்கன்று நட போகிறேன். நான் வந்து வ உ சி நினைவு நாளப்ப அந்த மரம் வச்சேன். இது வந்து இந்த பெரிய மரம் வந்து நாங்கள் இந்த வீடு கட்டிக்கிட்டு வீடு கட்டி வரையில் இந்த பெரிய மரம் வச்சோம்.
இரு.
எங்கள் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் நிறைய செடி வச்சுருக்கோம். வீட்டுக்குள்ளே இடங்கிற இல்லைங்கிறனால நான் வெளியில் வச்சுருக்கேன் எல்லா செடியை. இது வந்து கொய்யா கன்று, இது வந்து ரோஜா பூ, இது வந்து பழங்கன்று, இது வந்து ம மருதாணி, அதுவும் இதுவும் கொய்யாங்கன்று, இது வந்து செம்பருத்தி, இது வந்து அடுக்கு செம்பருத்தி, அது வந்து சும்மா சாதா செம்பருத்தி, இது வந்து மல்லிகைப்பூ, இது வந்து எலும்புச்சம்பழம் கன்று, இதுவும் கொய்யாங்கன்று, இது வந்து தூதுவளை, இது வந்து துளசி, இது வந்து கத்தாழை.
போதும். ம்.
நான் வந்து அம்பேத்கர் நினைவு நாளப்ப வெளியில் செடி வச்சேன்.
அது தெரியலையேடா, அங்கே இருக்கு. ம். ம்.
நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நிறைய செடி வைங்க. நம்ம இயற்கை வந்து பாதுகாத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.